Hello guys, welcome back to krish views. எல்லாரும் ஹாப்பியாக பாசிட்டிவாக இருக்கீங்க நம்புறேன். நான் நம்ம சேனலில் ஆட்டோமோட்டிவ் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் ட்ராவல் ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் சேனல், அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் சேனலுக்குண்டான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். அதுலேயும் ஃபாலோ அண்ட் சப்போர்ட் வந்து பண்ண மறக்காதீங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கம்ப்ளீட் நியூ லுக் டிசைனோட கம்ப்ளீட் 4x4 ப்ராக்டிகாலிட்டியோட Thar 3 door version வந்து மஹேந்திரா லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த வெஹிக்கிள் இந்தியன் மார்க்கெட்டில் ரொம்ப ஹாட் செல்லிங்காக இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5000 to 6000 unit ஆவரேஜாக மந்த்லி வந்து இந்த வெஹிக்கிள் சேல் ஆகிட்டு இருக்கு. நிறைய யங் ஆட்டோமோட்டிவ் எந்தூசியாஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸ் வெஹிக்கிள், அதாவது ஒரு ஆஃப் ரோட் ஸ்டேட்டஸ் வெஹிக்கிள் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் 20 lakhs பட்ஜெட்டுக்குள்ள Thar 4x4 வெர்ஷனை தான் கன்சிடர் பண்ணுற மாதிரி வந்திருக்கும். இது ஏன் முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த தாரோட அப்பியரன்ஸ் தான். கம்ப்ளீட் வைடரான ஸ்டான்ஸ், அந்த approach angle, departure angle, break over angle, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோட் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்துருக்கும். கம்ப்ளீட் எலக்ட்ரானிக் ஃபங்க்ஷனாலிட்டி, அதாவது electronic locking differential, 4x4 modes, அது எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆஃப் ரோடிங் கேப்பபிலிட்டி, அந்த ஸ்டான்ஸை விரும்புகிற கார் எந்தூசியாஸ்ட் வந்து நிறைய பேர் இந்த காரை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த 3 டோர் மாடல் செக்மெண்ட் லீடிங்காகவும் இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பட் 3 டோர் மாடலில் இருக்க முக்கியமான நெகட்டிவ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ராக்டிகாலிட்டி. இன்டீரியர் வந்து ஸ்பேஸ் அந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் ரியர் சீட் ஆக்சஸ் பண்ணனாலும் ஃப்ரண்ட் சீட்டை வந்து மடக்கிட்டு தான் உள்ள போய் உட்கார்ற மாதிரி இருக்கும். ரியர் சீட்லையும் ஸ்பேஸ் அந்த அளவுக்கு வந்து இருக்காது. அந்த ரோல் கேஜ்லாம் உங்க கை ஷோல்டரில் வந்து இடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கம்ப்ளீட் அந்த ஸ்பேஷியஸ்க்குண்டான ப்ராக்டிகாலிட்டி இந்த வெஹிக்கிள் வந்து லூஸ் பண்ணுச்சு. அதனால நிறைய ஃபேமிலி செக்மெண்ட் கார் பையர்ஸ் வந்து இந்த வெஹிக்கிள் வந்து சூஸ் பண்ணவே இல்லை. அதனால தான் இப்போ தார் ஆர்மடா, அதாவது தார் 5 டோர் வெர்ஷனை மஹேந்திரா வந்து லான்ச் பண்ண போறாங்க. கம்ப்ளீட் டிசைன் ப்ராக்டிகாலிட்டியோட, கம்ப்ளீட் அந்த இன்டீரியர் ப்ராக்டிகாலிட்டியோட இந்த வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ண போறாங்க. செக்மெண்ட்டே ஒரு பெஸ்ட் எஸ்யூவே அது இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு 5 சீட்டர் கேப்பபிலிட்டி, எல்லா அந்த பேசஞ்சர் கார் டிரைவர்ஸ்க்கு தேவையான ஃபீச்சர்ஸ், அப்புறம் கம்ப்ளீட்லி அந்த எஸ்யூவிக்குண்டான ஸ்டான்ஸ், அதாவது அதே வைடரான ப்ரொஃபைல், அதே approach angle, departure angle, break over angle, அதுக்கப்புறம் அதே 4x4 ஃபீச்சர்ஸோட தார் ஆர்மடா. இது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது எனக்கு வந்து தெரியல. நான் இப்போ தார் ஆர்மடா அப்படின்னு நான் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்றேன். தார் ஆர்மடா வெர்ஷனை மஹேந்திரா வந்து லான்ச் பண்ண போறாங்க 5 டோர் கேப்பபிலிட்டியோட. தார் 3 டோர் வெர்ஷனுக்கும் இப்போ இந்த தார் 5 டோர் வெர்ஷனுக்கும் என்னென்ன மெயின் டிஃபரன்ஸ் வந்து வரப்போகுது, இதை யாரெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணலாம், அதை பத்தி எல்லாமே கம்ப்ளீட்டா அந்த வீடியோ நம்ம வந்து பார்ப்போம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச டீசர் வீடியோல இந்த தார் 5 டோர் வெர்ஷனோட கம்ப்ளீட் ஃபீச்சர்ஸ் பத்தி பார்த்திருந்தோம். இப்போ நாம இந்த வீடியோல டீட்டெயிலான ஃபீச்சர்ஸ் அண்ட் ஸ்பெக் ரிவியூ இந்த வீடியோல நம்ம வந்து பார்ப்போம். தார் 5 டோர் வெர்ஷன், அதாவது தார் ஆர்மடாவோட லான்ச் டேட் எப்பன்னு பார்க்க போனா நம்மளுக்கு 15th August வந்து கண்டிப்பா அந்த தார் வந்து லான்ச் பண்ணுவாங்க. இப்போ கூட ஒரு சில டீலர்ஷிப்ல புக்கிங்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க தான் நினைக்கிறேன். நம்மளுக்கு கிடைச்ச ஆர்டிகல்ஸ் அதுக்கப்புறம் வீடியோஸ் மூலமா இதை நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பிரைசிங் பத்தி பேச போனா இந்த தார் ஆர்மடாவோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நியர்லி 15 lakh on road Mumbai வந்து வந்துரும். ரியர் வீல் டிரைவ் வெர்ஷன் தான் இந்த பிரைசிங் வந்திருக்கும். டாப் வேரியன்ட், அதாவது 4x4 கேப்பபிலிட்டியோட கம்ப்ளீட் அந்த ஏடாஸ் ஃபீச்சர்ஸ், அதுக்கப்புறம் எல்லா loaded features, 10.25 instrument cluster, 10.25 inch infotainment screen, அந்த மாதிரி எல்லா லோடட் ஃபீச்சரோட உங்களுக்கு ஒரு தார் 5 டோர் வெர்ஷன் வேணும்னா நீங்க கிட்டத்தட்ட 30 lakh on road Mumbai pay பண்ற மாதிரி வந்திருக்கும். ஒரு சூப்பர் பிரைசிங்ல அந்த வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. நீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, இந்த வெஹிக்கிளோட பிரைசிங் எப்படி வந்திருக்கு, அக்ரெசிவா பிரைஸ் பண்ணிருக்காங்களா இல்ல எப்படி பிரைஸ் பண்ணிருக்காங்கன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. வெஹிக்கிள் லான்ச் ஆனதுக்கு அப்புறம் complete price and variant breakups பத்தி நாம வந்து பார்ப்போம். இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் பத்தி பார்க்க போனா மகேந்திரா வந்து அவங்களோட தார் 5 டோர் வெர்ஷனோட ப்ரொடக்ஷனை கம்ப்ளீட்டா சாக்கன் பிளான்ட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. நம்மளுக்கு கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன் படி பார்க்க போனா மந்த்லி கிட்டத்தட்ட 5000 to 6000 unit of Mahindra Thar 5 door version வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இப்போ கரண்டா Thar 3 door version வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஆவரேஜா வந்து 5500 யூனிட்ஸ் வந்து செல் ஆயிட்டு இருக்கு. இதை கன்சிடர் பண்ணி தான் Thar 5 door வெர்ஷனோட ப்ரொடக்ஷனை மஹேந்திரா முன்னாடியே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 5000 to 6000 units per month நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. நீங்க இனிஷியல் புக்கிங் ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் பீரியட் உங்களுக்கு கம்மியா இருக்கும். இப்போ நீங்க ஆகஸ்ட்ல அவங்க லான்ச் பண்ண போறாங்கன்னா கண்டிப்பா ஆகஸ்ட் 1, 2 அந்த மாதிரி வந்து புக்கிங்ஸ் ஆரம்பிப்பாங்க. அப்ப நீங்க புக் பண்ணாலுமே ஒரு 1 மந்த்க்குள்ள உங்களுக்கு வெஹிக்கிள் கிடைக்கிற மாதிரி வந்திருக்கும். அதுக்குண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே தான் மகேந்திரா வந்து ப்ரொடக்ஷன்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பேசிக் ஃபீச்சர் ஹைலைட்ஸ் பத்தி பார்க்க போனா, அதாவது Thar 5 door வெர்ஷனோட பேசிக் ஃபீச்சர் ஹைலைட்ஸ் பத்தி பார்க்க போனா எக்ஸ்டீரியர் டிசைன் கொஞ்சம் ஃப்ரெஷ் அண்ட் டெக்கியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஆட்டோமேட்டிக் LED headlamps வந்து கொடுத்துருக்காங்க. டிஆர்எல் வந்து கிடைக்கும், ஃபாக் லேம்ப்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் சைட் ப்ரொஃபைல் வந்து பாத்தீங்கன்னா அந்த டெக்கி டிசைன் எல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சைட் ப்ரொஃபைல் உங்களுக்கு வீல் பேஸ் வந்து ஹையரா இருக்கும். அந்த 5 டோர் பேசஞ்சர் அகாமடேஷனுக்காக சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ரியர்ல சேம் அதே திங்கை தான் வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நம்மளுக்கு ரியர் மவுண்டட் ஸ்பேர் வீல்ஸ் வந்து கிடைக்கும். அலாய் வீல் டிசைன் வந்து புதுசாக வந்து மாத்திருப்பாங்க. ரியர்ல அதே square shaped LED tail lamps நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் விண்ட்ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ரியர் விண்ட்ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைப்பர், வாஷர், அதுக்கப்புறம் டிஃபாகருக்கான கம்ப்ளீட் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் இன்டீரியர்ல தான் நிறைய ஃபீச்சர் ஹைலைட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. 360 degree parking camera, level 2 ADAS features like smart cruise control, அதாவது adaptive cruise control, forward collision warning, rear traffic alert, அந்த மாதிரி எல்லா லெவல் 2 ADAS feature இந்த வெஹிக்கிள் வந்து கிடைக்கும். Lane departure warning, lane keep assist, அந்த மாதிரி எல்லா ஃபீச்சருமே உங்களுக்கு இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் டெக்கியான ஃபீச்சர்ஸ் பத்தி இன்டீரியர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேரிங் நீங்க வந்து ஸ்கார்பியோ என்ல பார்த்த மாதிரி வந்திருக்கும். மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வீல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். Completely all digital instrument cluster உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுல டிரைவர் அட்டென்ஷன் வார்னிங் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்கிரீன்ல வந்து பார்க்க போனா நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஃப்ளோட்டிங் டைப் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்கிரீன் தான் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அட்ரினாக்ஸ் connectivity, Android Auto, Apple CarPlay இதெல்லாமே வயர்லெஸ் உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ற மாதிரி இருந்திருக்கும். வயர்லெஸ் சார்ஜருக்கான ஆப்ஷன் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சென்டர் கன்சோல் வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 வீல் டிரைவ்க்குண்டான எக்ஸ்ட்ரா கியர் அரேஞ்ச்மெண்ட், மேபி நம்மளுக்கு டாப் வேரியன்ட்ல 4 wheel drive completely electronic option வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இன்டீரியர்ல power and height adjustable driver seat வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம XUV 700 பார்த்த மாதிரி வென்டிலேட்டர் ஃபங்க்ஷனாலிட்டி நம்மளுக்கு வந்து அந்த 30 lakhs version, அதாவது டாப் மாடல் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் டோர் ட்ரிம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த Thar 3 door வெர்ஷன்ல பார்த்த மாதிரி தான் உங்க டோர் பாக்கெட் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அந்த ட்ரிம்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். அது கொஞ்சம் பிராக்டிகாலிட்டி லவ்ஸ் பண்ணுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ரியர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பாயிண்ட் சீட் பெல்ட்டோட 3 பேசஞ்சருக்கு ஹெட்ரெஸ்டோட ரியர் சீட் ஸ்பேஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சென்டர் ஏசி வென்ஸ் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சார்ஜிங் சாக்கெட் அதெல்லாமே ரியர்ல நம்மளுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. லெக் ரூம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்டா ரியர்ல நமக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இன்ஜின் ஆப்ஷன் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு Thar 5 door வெர்ஷன்ல நம்மளுக்கு Thar 3 door வெர்ஷனோட இன்ஜினும் ஸ்கார்பியோ என்னோட இன்ஜினும் தான் வந்து போட போறாங்க. எந்தெந்த வேரியன்ட்ல எந்தெந்த இன்ஜின் கிடைக்குது நம்ம இப்போ வந்து பாத்துருவோம். Thar 5 டோரோட ரியர் வீல் டிரைவ் வேரியன்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. 117 bhp, அதுக்கப்புறம் 300 நியூட்டன் மீட்டர் கான்ஃபிகரேஷன்ல இந்த டீசல் இன்ஜின் உங்களுக்கு வந்திருக்கும். நெக்ஸ்ட் 4x4 வேரியன்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 2.2 லிட்டர் டீசல் இன்ஜின், இதோட கான்ஃபிகரேஷன் வந்து பாத்தீங்கன்னா 172 bhp, அதுக்கப்புறம் 400 நியூட்டன் மீட்டர்ல வந்திருக்கும். அதுக்கப்புறம் பெட்ரோல் இன்ஜின் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது 2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் கொடுக்க வந்து வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 200 bhp of power, அதுக்கப்புறம் 380 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க் உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா manual and torque converter automatic gear box வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ரியர் வீல் டிரைவ், அதுக்கப்புறம் 4 வீல் டிரைவ் கான்ஃபிகரேஷன் அந்த வெஹிக்கிள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுதான் இப்போ வரைக்கும் நம்ம Thar 5 door வெர்ஷன்ல கலெக்ட் பண்ண நியூஸ். இன்னொரு மெயின் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா Thar 5 door வெர்ஷனா மஹேந்திரா வந்து Thar 5 டோர்னு கால் பண்ணாம Thar Armada அப்படின்னு சொல்லி கால் பண்ண போறாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் சேனல். இன்னொரு புது வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, bye from Krish views.